டெஸ்ட் பண்ணி பாத்துடலாம் யார் மேலே டெஸ்ட் பண்றது அங்க ஒருத்தர் வராரு அவர் மேலே டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன ஃப்ரீஸ் ஆயிட்டாரு உம் நடக்கிறாரு உம் ம் இந்த விஷயம் ம் செம்மையா இந்த விஷயம் என்ன பண்ணலாம் മാറ്റി മാറ്റ hmm. <át Stat was> <centimetre> <anak lonely> என்ன தம்பி ரொம்ப டயர்டாக இருக்கீங்க போல ஆமாம் அமுக்கி விடவா வாப்போரா ம் இல்லை அப்பனா கம்னு இருக்கணும் ஆனா வெறும்னே சாப்பிடாதுன்னு எத்தனை நாட்டி சொல்றேன் சாயங்காலம் பாலில் கலந்து தரேன் ரெண்டு பேரும் குடிங்க இப்ப போ சமைச்சிட்டு கூப்பிடுறேன் போ என்ன சாப்பிட கூடாதுன்னு சொன்னீங்க இப்ப பாருங்க சாப்பிட கூடாதா சாப்பிடுறேன் பாருங்க வேணுமா தர முடியாது போவாங்க எவ்வளோ டேஸ்டா இருக்கு இது போய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க சின்ன வயசு நீங்க சாப்பிட்டுருப்பீங்க Thank you. 哎呦！いいよ